வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் அதை நிறுத்த முடியும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் கவனமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். VTEX, ticker VTEX. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 13, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் VTEX துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் இன்டர்நெட் 29 நிறுவனங்கள் ஆய்வில் ஈடுபட்டுள்ளன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.8 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.7 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கு 7.5 மதிப்பீட்டிற்கு எதிராக VTEX நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் VTEX மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். VTEX மைனஸின் இயக்கவியலை காட்டியது 38%. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக 98.4%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் VTEX 76 send billion மதிப்புடையது. $238 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 13 சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $24 பில்லியன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு VTEX பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.321%. புத்தக மதிப்பு 0.54%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 0.003 பில்லியன் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் 2% ஆகும். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் 57.5.
துணைப்பிரிவில் சராசரி 108.2. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $13 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் $33 மில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் 3. துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 10. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $230 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $370 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 5.8%, துணைப்பிரிவில் சராசரியாக 9.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு 3.857% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 1102% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $559 ஆயிரம். துணைப்பிரிவில் 6,730 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 97 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக 62.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு 16,80,000 ஆகும். துணைப்பிரிவில் 634 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் விற்பனை கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி 2.5% ஒப்பிடுகையில் 7.5% பங்குகள் விற்பனைக்கு உள்ளன. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 19% அளவை காட்டுகிறது. VTEX துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 63%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $4.21 ஆகும்.
நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $8.88 ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் VTEX தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. 4-2 இல் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீடு மற்றும் விலை மாற்றத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் ஆகஸ்ட் 5 முதல் 28 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 3 முதல் 12 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் 12, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் LQDA விற்க வேண்டிய இருப்பு ஆணை. சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தல் எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.